சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தொண்டர் புராணம். எம்பெருமான் திருஞானசம்பந்த தேவநாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். ஞானப்பால் உண்ட நிகழ்ச்சி. நாவாண்ட பல கலையும் நாமகளும் நலம் சிறப்ப பூவாண்ட திருமகளும் புண்ணியமும் பொலிவெய்த சேவாண்ட கொடியவர்தம் சிரபுரத்து சிறுவர்க்கு மூவாண்டில் உலகுய்ய நிகழ்ந்ததனை மொழிகின்றேன். சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெய்ஞானம் தவமுதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையில் எப்பொருளும் ஆக்குவான் ஈசனே எனும் உணர்வும் அப்பொருள்தான் ஆளுடையார் அடியார்கள் எனுமறிவும் இப்படியால் இதுவன்றி தம் இசைவு கொண்டியலும் துப்புரவில்லார் துணிவகலா துகளாகச் சூழ்ந்தெழுந்தார். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞானசம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.